நாளைக்கு எபிசோட்ல நம்ம விஜயா வந்து பார்வதி வீட்டுல ரெண்டு லட்சம் காணுமா, ரெண்டு லட்சத்தை யார் எடுத்தான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பார்வதி ஒன்னதான் சந்தேகப்படுறா மீனா, நீ தான் வந்து வீட்டுக்கு போனியாமே பூ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனா, அது மட்டும் இல்லாம துணியெல்லாம் மடிச்சு வச்சால மாடியில போய் நீ தான் எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சந்தேகப்படுறா, என்கிட்ட தான் போன்ல பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா மீனா வந்து அதிர்ச்சி அடைறாங்க. அத்தை நான் வந்து பூ கொடுக்க தான் வந்தேன், நீங்க தான் பார்வதி ஆண்டியோட துணியெல்லாம் மடிச்சு வைக்க சொன்னீங்க, நானும் துணியை மடிச்சு வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னை நான் துணியை மட்டும் தான் மடிச்சு வைக்க சொன்னேன், உன்னை ரெண்டு லட்சத்தை எடுண்டா நான் சொன்னேன், இங்க தேவையில்லாம உன்னால நான் தான் அவமானப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பயங்கரமா வந்து நம்ம மீனாட்ட கத்துறாங்க. அந்த சமயம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம முத்து இருக்காரு, ரெண்டு லட்சம் அவ பையன் பேசுறதே கிடையாதுன்னு சொல்றான். அவ பையன் எப்படி ரெண்டு லட்சம் அனுப்பியிருப்பான், இதுல எங்கேயோ ஒரு பக்கம் இடிக்குதே அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜயா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பையன் வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புறதை வந்து சேர்த்து வச்சிருக்கான், மொத்தமா எல்லாம் ரெண்டு லட்சம் அனுப்பல, கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்துருக்கா, அதை வந்து பார்வதி சேர்த்து வச்சிருந்துக்கா, அந்த காசு போய் மீனா ஆட்டையை போட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது கேட்டோன்னா முத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. தேவையில்லாம என் பொண்டாட்டி நீங்க சந்தேகப்படாதங்க, தேவையில்லாம என் பொண்டாட்டியை களவாணின்னு சொல்லாதங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ குடும்பமே திருட்டு குடும்பம் தானே, களவாணி குடும்பம் தானே, அப்ப இவ இந்த வேலையை பண்ணதான் செஞ்சிருப்பா, பார்வதி சந்தேகப்படுறதுல சந்தேகமே இல்லைல்ல, இப்பதான் அவன் தம்பி இந்த மாதிரி பண்ண விஷயம் எல்லாம் தெரிய வந்துச்சு, ஊருக்கே தெரிய வந்துச்சு, அதனால கூட பார்வதி வந்து மீனாவை சந்தேகப்படலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முத்து வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம மீனாவை கூட்டு வா பார்வதி சித்தி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி கிட்ட கேட்கவும் போறாங்க, உங்க வீட்டுல இந்த மாதிரி ரெண்டு லட்சம் காணலையான்னு கேட்க போறாங்க. ஆமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்னைய சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாங்க. இதை கேட்டோம்னா பார்வதி வந்து என்ன சொல்லன்னு தெரியாம முழிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இல்ல உன்னையெல்லாம் நான் சந்தேகப்படுவேன் அப்படிலாம் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இல்ல அத்தை இந்த மாதிரி தான் சொன்னாங்க, நீங்க சந்தேகப்படுறதாட்டும் சொன்னீங்க, சத்தியமா நான் வந்து உங்க காசை எடுக்கவே இல்லை, நான் எது மேலனாலும் நான் சத்தியம் பண்ணல, ஜூடகத்தெல்லாம் சத்தியம் வேணா நான் சத்தியம் பண்றேன், கண்டிப்பா நான் எடுக்கவே இல்லை, வேற யாரெல்லாம் வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்சம் யோசித்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா பார்வதி வந்து யோசிக்கிறாங்க, யார் யார் வீட்டுக்கு வந்தா யாருக்கு உங்ககிட்ட காசு இருந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம முத்துவும் மீனாவும் கேட்கறாங்க. அப்பதான் நம்ம பார்வதி வந்து சொல்றாங்க, இல்ல அன்னைக்கு ரோகிணியும் வந்தா, ரோகிணி வந்தா நான் ரோகிணிட்ட தான் இந்த காசை ஒரு விஷயமா அவட்ட காட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதை கேட்ட உடனே அப்புறம் ரோகிணி தான் வீட்டுக்கு வந்திருக்கா, காசையும் பார்த்துருக்கா, அப்ப அவ எடுத்திருக்கான் சந்தேகப்படலாம, எதுக்கு ஒன்னையே சந்தேகப்படுறாங்க அப்படி சொல்லி நம்ம முத்து வந்து நினைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜயாட்ட போய் சொல்லவும் செய்ய போறாங்க. விஜய் இதை கேட்டோன்னா குழம்ப போறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணிக்கு அப்போ வந்து நம்ம வக்கீல்கிட்ட ரெண்டு லட்சம் வாங்கினது தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க போறாங்க. அப்புறம் ரோகிணி தான் எடுத்திருப்பாளோ சந்தேகமும் பட போறாங்க. ரோகிணி தான் எடுத்தா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முத்து நிரூபிக்கவும் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.